கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
சொர்க்க நரகம்லாம் இருக்குது. நான் கதையெல்லாம் சொல்லி வச்சுக்கிறேன். ஆனந்த வாழ்வுலாம் வந்தீங்கன்னா நல்லா தெளிவாக இப்படி அப்படிமா ரெண்டு அடி அடிச்சு ஒரு கொட்டு கொட்டி என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணி அனுப்பிச்சிட்ருப்பேன். சொர்க்க நரகம்லாம் இருக்குது. சொர்க்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, வீட்டுக்கு போனேன், பொண்டாட்டி தலையெல்லாம் வராமல் நைட்டி போட்டு நிற்பான். சொர்க்கத்தில் பொண்டாட்டி எப்படி இருப்பா? வீட்டுக்கு போனால் ஒரு ஆம்பளைக்கு. பொம்பளைக்கு சொர்க்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், வீட்டுக்கு வந்த ஆம்பளை அவள் எப்படி இருந்தாலும் அவள் பார்த்த உடனே சிரிப்பான், அங்கே இங்கே தட்டுவான், கொஞ்சுவான். சொர்க்கம்னா. நரகம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், நாடகம்லாம் பார்த்துக்கிறீங்களா? ஜாக்கெட்டு புடவை எல்லாம் மேட்சிங்காக செருப்பு போட்டுன்னு உள்ளே இருப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? ஆ, அதான் நரகம். அது இப்படி ஒரு வீடு இருந்தால் அது நரகம் அந்த வீடு. இவரும் சும்மா போய் சிரிச்சுட்டு காஃபி எடுத்துன்னு கால் மேலே கால் போட்டுன்னு உட்காந்து போயிரு. அவங்க போய் காஃபி எடுத்து வரேன்னு கிச்சனுக்கு போயிடுவாங்க. அது என்ன அது இடம்? அந்த வீடு என்ன? ஏன் அவங்க காஃபி சக்கரை அவங்க போடுறது தான் போடுவாங்க. இவர் தித்திப்பாக்குதுன்னு தான் சொல்லுவார். நாபி தான் காஃபி தான் கா இது கூட தெரியாமல் இருக்கிறீங்கன்னுவாங்க அவங்க. நீங்கள் கம்முன்னு காஃபி காஃபி குடிச்சிட்டு சனி என்ன பண்ணுறதுன்னு குடிச்சின்னு நாடகம் நடிச்சுன்னு நிற்பீங்க. புரியுதா? ஒரே நடிப்பாக இருக்கும். எங்கே நரகத்தில் பார்க்குறவங்களுக்கு அது சொர்க்கம் மாதிரி தெரியும். பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் அது? ஏன் நார்மலி ஃபேமிலி, அந்த கீர்த்து கொலையாத அந்த புடவை, போன உடனே காஃபி, போகும்போதே ஷூவை எங்கே கைட்டினு கூட தெரியாது அவங்களுக்கு. கைட்டி கண்டத்தில் வச்சுட்டு வந்து ரெண்டு எடுத்து வச்சிருவா. சொல்கிறது என்னமோ ஏன் கைட்டினேன்னு நடக்கும் வேலை. ஷூ எடுத்து வச்சுட்டு சாக்ஸை கூட கைட்ட மாட்டேங்குது சனியை கைட்டி போட்டு. இப்போ மூஞ்சி கழுணுவா, நீ மூஞ்சி கழுவின ரூபா காப்பி எடுத்து வந்து வச்சுட்டு இருப்பா கூடி. சொர்க்கம் எப்படி இருக்கும் புரியுதா? நீ புக்கெல்லாம் படிச்சுட்ட, நிறைய புக்கு படிச்சுட்ட, என்னவோ ஆயிட்ட நீ டாக்டராவோ இன்ஜினியராவோ வக்கீலாவோ நீதிபதியாவோ என்னவோ கர்ம சாமியாராவோ கூட ஆயிடு. அதுதான் உன் கதை, நரகத்துக்கு தாண்டி கதை. அம்மா ஒரு சாமியார் வீட்டுக்கு வந்தால் இப்படி தான் இருப்பியான்னு கேட்பேன் பொண்டாட்டிய. புரியுதா? நான் யார் தெரியுமா? நான் ஒரு ஆஃபீஸர். என்கிட்ட எத்தனை பேர் நான் நினச்ச பியூன் என்ன பண்ணுவோம், பெல் வச்சா. இப்போ சொர்க்க நரகம் இருக்குதுன்னு சொல்ல உடனே நீ நான் நினச்சக்கூடாது, மேலே யாரோ கடாயில் போட்டு வறுத்துனுக்குறாங்க, வச்சுன்னுக்குறாங்க. செத்த பேருக்கு உலகம் நமக்கோர் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்கும் இடம், இதுவல்ல நமக்கு சொந்த இடம், அங்கே இருக்குது வேறே புதிய இடம், புதிய இடம். ஒருத்த நான் தான் செத்துட்டேன், எங்கடா புதிய இடத்துக்கு போவேன்னு கேட்பேன். பாடின்னு உள்ள கூட்டு போட வச்சுருவாங்க. சார் சார் எங்கள் மதத்தை தான் பாடுறாரு. எல்லா மதமும் சொர்க்க நரகம் சொல்லி வச்சிருக்கேன் ஏமாத்துறதுக்கு. ஏன் நீ கண்டி சிரிச்சிட்டேன்னா என்ன ஆகுறது? இங்கே சிரிச்சேன்னா மேலே போய் என்ன பண்ணுவேன்? நல்லா இருக்கும். மாடு ஆட தடை கொடுத்துட்டு வந்தான். வெட்டி சாப்பிடுவியா? குடிப்பியா? சிகரெட் பிடிப்பியா? பொம்பளைங்களை பார்ப்பியா? கல்யாணம் பண்ணிப்பியா? கல்யாணம் பண்ண கூட விட்டு ஓட்டினோன்னா தெரியாத பண்ணிட்டேன்னு சொல்லணும். எப்படி இருக்கணும் ஒரு சாமியார்னா? அப்போதான் மேலே என்ன பண்ணுவாங்க உன்னை? கடவுள் உன்னை மடியில் உட்கார வச்சுப்பாரு. அப்போ குசு விட மாட்டேனான்னு கேட்க மாட்டேன் நீ. ஆனால் சொர்க்கத்தில் இருக்கிறவன் இப்படிலாம் கேட்பான். அங்கே போய் ஒருத்துக்கு இங்கேயே விட்டு போகிற குசு வேணுவேன். கடவுள் மடியில் போய் குசு விடலாமா, இங்கேயே விடலாமா? இங்கேயே விடுறதெல்லாம் விட்ட கடவுள் மடியில் போய் சும்மா உட்காந்துக்கலாம். இங்கே உள்ளேன்னா என்ன பண்ணுவேன் சொல்லு, என்ன பண்ணுவேன்? சொர்க்கன்றது எங்கடான்னா, நான் இந்த உலகத்தை பார்க்குறேன், இல்லை வண்ண வண்ணமாக கலரு, இல்லை விதவிதமாக முகம், இல்லை ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு அஷ்ட கோணல் இருக்கிறாங்க, ஒரு எட்டு விதமான வக்கரத்தோடு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரே கோணம் இருக்குது, பல்லுங்க ஏற்றத்தாழ்வோடு தான் இருக்குது. இப்போ சந்து எனக்கு நேரில் வந்தது, சில பேர் சைடில் வந்துருக்குது. நான் அதெல்லாம் பார்த்து ரசிப்பேன். பார்த்துக்கலாம், சைடில் சைடில் சந்து இருக்கும் சில பேருக்கெல்லாம். இல்லை மூஞ்ச மறைச்சிக்கிறதுக்கு அவனே முகமூடி போட்டுக்கிறான், ஆம்புலன்ட்டு தாடியெல்லாம் வச்சின்னு. சில பேருக்கு வெள்ளையா, சில பேருக்கு கலராக, சில பேருக்கு mint pepper mint pepper salt pepper, இந்த மாதிரிலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீ சொர்க்கத்தில் இருக்கிற. ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்குதா? ஒரு சத்சங்கத்துக்கு வரீங்கன்னா எப்படி வரணும்? எல்லாரும் எப்படி வரணும்? நம்மளாம் யாரு? பாவாடை கட்டுன்னு வரணும், இல்லை மிடி மேக்ஸி, எல்லாரும் ஒரே மாதிரி கோட் ட்ரெஸ் கோட் போட்டு இருந்தீங்களா? போட்டுன்னு வரணுமா இல்லையா? என்ன பாருங்க, வாரம் வாரம் எதே மாதிரி வரும், ஒரே மாதிரி வரணும் இல்லையா அப்படின்னுவான். எங்கே இருக்கிறாங்க? நரகத்தில் எப்படி இருப்பாங்க எல்லாம்? ஆ, ஒரு எறும்பு முன்னாடி போனால் பின்னாடி எல்லா எறும்பும் கரெக்டாக போச்சுன்னா என்ன அர்த்தம்னாக்கா நரகத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இவன் வந்து பார் நத்துவான், பார் எறும்புக்கிட்ட ஒழுக்கங்குதா இல்லையா? எதுக்கிட்ட? உங்ககிட்ட ஒழுக்கங்குதா? கண்டமேனி திரியிற எறும்பை பார்த்து கற்றுக்கோ. எப்படி ஒன்று பின்னாடி ஒன்று போகணும். முதல்ல எறும்பு யார் போகிறதுன்னு ஒரே கஷ்டம் போ. சரி, எல்லாரும் பின்னாடி யாருன்னா வரலாம், யார் முதல்ல போகிறதுன்னு கேளு. நான் இல்லை, எனக்கு முன்னாடி தாத்தா போயிடாருன்னு.
நரகத்துல ஒரு பாட்டு இருக்குது, சொர்க்கத்துல ஒரு பாட்டு இருக்குது. சொர்க்கம் மதுவிலே சொட்டும் அழகிலே. இது வந்து நரகத்துல இருக்கிற மாதிரி எல்லாம் நினைச்சு நிற்பாங்க. சொர்க்கத்துல எழுதப்பட்ட பாட்டு இது. மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா, கண் போன போக்கிலே கால் போகலாமா. கண் போன போக்கில கால் போனோமா, இல்ல கண் ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம் போகணுமா? எனக்கு தெரியலையே. சொர்க்கத்துல எப்படி சொல்லுவாங்க? சொர்க்கத்துல பாடின தோணுங்க, புலன்கள்லாம் உன்னை ஏமாத்தும். புலன்கள்லாம் உன்னை என்ன பண்ணும்? கண்ணு ஒன்று காட்டும், படாது. காது ஒன்று கேட்கும், படாது. மூக்கு ஒன்று சொல்லும், படாது. எதுக்கு தான் இதெல்லாம்? அதெல்லாம் படாது, கம்முன்னு. நீ ஏன் என்ன பண்ணுவ? வாசனை கூப்பிடும். வாசனை என்ன பண்ணா சிக்கன் கொதிக்கும், அதுல ஒரு வாசனை வரும். சாப்பிட்றவனுக்கு தான் புரியும், உனக்கு புரியாது. கொதிக்குது, அது கொதிக்குது. இன்னும் பாட்டுக்கு மோச மோசமாலாம் எழுதியிருப்பான். இதெல்லாம் சொர்க்கத்துல எழுதியிருந்தானா நரகத்துல தான் அதை கேட்டு நிற்பானுங்க. என்னன்ட்டு கொத்தமல்லி பத்தலன்னு குத்துராண்டி, நேத்து வச்ச மீன் குழம்பு நெஞ்சை இழுக்குதம்மா. எங்க நான் பிராமணவா என்கிட்ட வந்து இதை போய் சொர்க்கம்னு சொல்றியா? அபிஷ்டு. அப்ப எங்க போயிட்ட? யாரும் உன்னை யாரும் ஒண்ணுமே செய்வானா? நீ தேடுற இடம் எதுவா இருக்குது அப்படின்னு கேட்டியான்னா நரகமா தான் இருக்கும். நீ தேடுற இடம், நீ இருக்கிற இடம் எதுடான்னு கேட்டீங்கன்னா சொர்க்கம். ஆனா நீ தேடின இடமே உனக்கு தெரியாது. எவனும் உங்க அப்பா ஆத்தா தேடி வச்சிருந்த இடத்துல உட்காந்து நீ உன் இடம் கிடையாது. அந்த கோழியை, அந்த பொந்த கோழியை எடுத்து வந்து எங்க வச்சிருப்பாங்க? அது கசாப்பு கடைக்காரங்க இல்லை உட்காந்து அவுத்து போட்டு நிம்மதியா இருப்பான். ஏன் எத்து என்ன பண்ணுவான்? தேவைப்படும் போது டப்புன்னு வெட்டி சீவி மிஷினில் போட்டு எடுத்து பண்ணுருவான். நாட்டுக்கோழி அது மாதிரி வச்சிருப்பான், பார்த்துக்கிறீங்க? புரியுதா? லகான் கோழின்னா நரகத்தில் இருக்குது, நாட்டுக்கோழின்னா எங்கே இருக்குது? நீங்கள் நாட்டுக்கோழியா? நீங்கள் குருன்பா ஒரு மந்திரம் சொல்ல தெரியும். ஓத்தாவை போய் ஒரு மந்திரம்னு பாட்டு எழுதி வச்சு மந்திரம் சொல்வேன் ஓத்தா மந்திரம். நீ நரகத்துக்கு போயிடுவே என் பாட்டை கேட்டா. பாட்டை அப்படியே ரசிச்சேன்னு வச்சுக்க சொர்க்கத்துல இருப்ப. ஏ எந்த மாதிரியா ஒத்த மந்திரம் சொல்வேன்? ஏன் சொர்க்கத்துல இருக்கிறவன் டக்குன்னு என்ன ஒத்துப்பான். சொர்க்கத்துல இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? என்னதான்றது இல்லை, சீரியலும் போய் பார்த்து ரசிப்பான் தான். ஆமாம் தான், நல்லா தான் இருக்குது இந்த புடவை கட்டின்னுட்டு. அவனுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நரகத்துல இருக்கிறவன் வீட்டுக்கு வந்து டிவி முதல்ல ஆஃப் பண்ணுவான். இவத்தான் நைட்டி போட்டுங்கிற, அதை என்ன பார்க்கலாம்ல இவன்.
கடவுள் வந்து சொர்க்கத்தை நேராகவும் கொடுப்பாரு, டிவிலையும் கொடுப்பாரு. ஆப்ஷன் இருக்கும். இங்க நைட்டி அழுக்கா, ஆனா அங்க நீ பொண்டாட்டி பார்க்க வேணாம், அதை பார்த்துக்கிடா, உனக்கு சொர்க்கம் எந்த பக்கமும் இருக்குதான்னு காட்டுறாரு. நீ அந்த சொர்க்கத்தையும் என்ன பண்ண டொப்புன்னு இவளையும் சரியில்லைன்னுவ. புருஷன் வரானே, வரும்போது ஒரு நாள் பூவை வச்சு நல்லா ட்ரெஸ் பண்ணுங்கணும், பார்வை சீரியல்னு சொல்லுவேன்னா அதையும் சொல்ல மாட்டேன், அதையும் ஆஃப் பண்ணுவேன். சீரியல் பார்த்து கெட்டு போயிட்டேன்னுவேன். சீரியல் பார்த்து கெட்டு போனால் அப்படியே இருப்பாங்க. ஒழுங்கா சீரியல் பார்த்தாக்கா என்ன ஆவாங்க? ஒரு ஒரு பொம்பளையா வீட்டில் செருப்பு போட்டு நடப்பாங்க, மேட்சா வாட்செல்லாம் எப்படி கட்டுவாங்க? புடவைக்கு மேட்சாக கட்டி நிற்பாங்க, நகையெல்லாம் எடுத்து போட்டு நிற்பாங்க, லாக்கரில் வச்சு சும்மா உட்காந்து நிற்பாங்க. புரியுதா? சொர்க்கம் இருக்கான் என்ன புரிஞ்சிச்சே? ஓ, பார்க்குற பார்வையில் இருக்குதா? எங்கே பார்க்குற நீ தான், உனக்கு தான் மாட்டாங்களே, நீ இதை பார்க்காத அதை பார்க்காதுன்னு சொல்லிட்டாங்களா இல்லையா? புரியுதா? ம். புலன்கள் ஐந்தும் உனக்கு சொர்க்கத்தை காட்டுது. உனக்கு என்ன காட்டுது? சொர்க்கத்தை காட்டுது. ஆனா புலன்கள் ஐந்தும் உன் வசப்படல, அதான் பிரச்சனை. நீ பார்க்குற காட்சி உந்து இல்லை. அதைத்தான் அவங்க சொல்ல வந்தாங்க. கண் போன போக்கில் போகக்கூடாதுன்னு எதுக்குடா சொல்ல வந்தாங்க? மனம் போன போக்கெல்லாம் ஏன் போகக்கூடாதுன்னு ஏன் சொன்னாங்கன்னா, உந்தே இல்லை அது. யாரோ எடுத்துன்னு வந்து உனக்கு கூண்டில் வச்சாங்க, நீ கூண்டிலேயே வளர்ந்துனுக்கிற, அதான் உன் பிரச்சனையே. நான் சொல்றது நான் ஆயிட்டு பேருக்கு பேசுறது. உடனே நீங்களும் அவசர அவசரமாக நானும் சொர்க்கத்தில் இருக்கிற தயிர் சோறு இருக்குது, ஊருக்காகுது, செம்மையாகுது அம்மா நீங்களாம் சொல்லலாம். ஊற வச்சு தயிர் சோறு மாவடு ஊற வச்சுக்கிறேன், மாவடு ஊறுதுன்னு நீயும் கூட பாட்டு எழுதலாம். சும்மா நான் மாமி மாதிரி ஒன்று கீழ்ப்பசை போட்டு நீயும் கூட குதிக்கலாம். உண்மை கிடையாது. என்ன இருந்தாலும் ஜெட்டி போட்டு குதிக்கிற மாதிரி வரவே வராது. ஆமாம், இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி வராது. நானும் தமிழ் படத்தில் அது மாதிரி பா காட்சிகள்லாம் தேடுவேன். சிக்கன் இருக்காது வயிறு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அந்த மாதிரி சொர்க்கத்தை யாரும் உருவாக்க வேணாம். சொர்க்கத்தை யாரும் என்ன பண்ண வேணாம். இருப்பதே சுகம், அப்படியே அழகாக இருக்குது. நாம தான் நரகத்தை உருவாக்கிட்டோம். புரியுது? நரகத்தை உருவாக்கிட்டு சொர்க்கம்னு சும்மா சொல்லுங்கிறோம். நரகத்தை உருவாக்கிட்டு என்ன பண்ணுகிறோம்? கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னாக்கா நீ என்ன பண்ணீங்கன்னா அப்பப்போ நரகத்துக்கும் போயிட்டு வா, தப்பு கிடையாது. இப்போல்லாம் நீ நரகத்தில் இருக்கிற சச்சங்க நரகம், நீங்கள் நினச்சிக்காதீங்க சொர்க்கன்ட்டு. இங்கே நரகத்தில் வந்து உனக்கு பான் நத்தி வெளியே அமிச்ச உடனே சொர்க்கம் ஆகிடும். வீட்டுக்கு போய் என்ன ஆகிடுவ? பா விட்டான்டா, எப்படியோ பத்து மணி ஆயிடுச்சு, ஒன்பது மணி ஆயிடுச்சு, விட்டான்டா ஆவ புடிச்சு அடி அடின்னு அடிச்சுட்டு இப்போ விட்டவொடனே என்ன ஆகிடும்? உனக்கு சொர்க்கத்துக்கு போன மாதிரி ஆகிடுவேன். நரகத்தில் போனாதான் உனக்கு சொர்க்கத்தோட அருமையே தெரியும். ஆனால் அதை சொர்க்கன்ட்டு என்ன ஆயிடுவே? நீ சச்சங்க சொர்க்கன்ட்டு என்ன ஆயிடுவ? தப்பு. இந்த மாதிரி ஒருத்தன் பேசின்னு ஒருத்தன் உட்காந்து கேட்டுன்னு எவ்வளோ பெரிய வேதனை தெரியுமா? ஆ, என்னமோ ஒரு பெரிய மயிர் மாதிரி மேலே ஏறி உட்காந்துன்னு குடி கோணம் போட்டுன்னு இல்லாதெல்லாம் அவர் புரிஞ்சதெல்லாம் சரின்னு சொல்லி நிற்பாரு, இருப்பதெல்லாம் நல்லதுக்கு என்ன அதை வர விமர்சனம் பண்ணி வேற மாதிரி சொல்லுவார். இதெல்லாம் கேட்டு வந்தமேன்னு உனக்கே புரியும் மாதிரி. அப்போ நீ சொர்க்கத்துக்கு போயிடுவே, அதாவது நரகத்துக்கு போயிடுவே.
புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? எந்த மாதிரி ஒரு மனுஷனை நான் பார்த்துட்டு வந்தேன். என்ன வாழ சொல்கிறான், என்ன என்ன மாதிரி இருக்க சொல்கிறான், எனக்கு என்ன பிடிக்குதுன்னு என்ன கேட்க சொல்கிறான், நல்லா இருக்கிறியான்னு யார் கேட்கணுன்றான், என்ன கேட்க சொல்கிறான். ச்சே, நரகத்தில் இருந்தாலும் சொர்க்கத்துக்கான பாடத்தை நத்தி அமைச்சிக்கிறான் நமக்கு அப்படின்னு ஆயிட்டேன்னா என்ன ஆயிட்ட? அப்புறமா சொர்க்கம் தான், நீ எங்கே போனாலும் சொர்க்கம் உருவாக்கிடுவேன். ஃபஸ்ட்டு போனோடனே முதல்ல சொர்க்கமாக்கிடுவேன். ஆமாம், சுற்றி ஃபுல் அந்த ஊதி இந்த இது சாம்பிராணி மாதிரி போனோடனே எதனா நரகத்துக்கு போனோடனே பார்ப்பேன். எல்லாரையும் பார்த்த உடனே அவங்களாம் எல்லாம் விழிப்படைஞ்சிருவாங்க. விழிப்படைஞ்சு ஓகே இதுவுமே பட்டு இந்த ஆளுக்கு வந்துட்டான், இனி என்ன ஆகாது, என்னை எங்கன்னா இட்டு போய் கோவானா இட்டு போய் விடு, அங்கே எடுத்து சொர்க்கமாக்கிப்பேன். புரியுதா? கடவுள் உன் பக்கம்தான். உன்னை படைச்ச கடவுள் இந்த சொர்க்கமான்ற இந்த பூமியில தான் பச்சுக்கிறாரு. நீ எங்கே தான் இருக்கிற? இங்கே தான். நீ இருக்கிற இடம் என்ன? சொர்க்கம். நீ இருக்கிற இடத்த நரகம்னு ஒன்று யோசிக்கிறதே தப்பு. ஒரு கால் இது நரகமா இருக்குமான்னு யோசிச்சு பாரு, அந்த வினாடி நீ ஆயிட்ட, நீ நரகத்துக்கு போயிட்ட. இல்லவே இல்லை, எதையும் திருத்தாதுன்ற நான் இருக்கிறத அப்படியே ரசி சொல்லு, முடியலன்னா அது ரசிச்சுக்கோ. பா, மாறாத ஒன்று இருக்குது, நல்லது. இந்த பீஸ் இப்படி இருந்தால் தான் என்ன இருக்கான், அப்போ தான் நம்ம எப்படி இருக்கலாம். இல்லைன்னா என்ன ஆகும்? ஒவ்வொரு பீஸும் உனக்கு ஏற மாதிரி ஆனால் உனக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடும். அல்மா நீ பார்த்தா பெண்டாயிடும், நீ பார்த்தா நிமிந்துரும், நீ பார்த்தா அல்மா அது எதுவுமே இருக்காது. அல்மா நீ தான் இருப்ப. எங்கே பார்த்தாலும் அல்மா உன்ன மாதிரியே ட்ரெஸ்ஸை போட்டு திரிஞ்சிருந்தா என்ன ஆகுது? அல்மா வரோம் பார்ப்போம், யாரா சிவயோகின்னுவோம். இப்போ தனியாக தெரிந்தா இல்லையா? அதுதான் மேடை போட்டு மேலே ஏறி உட்காந்துங்கிறது. வெளியெல்லாம் போனால் வேறு மாதிரி ஆகிடும் நிலமை. இப்போ வெளியே ஊர் டூருக்கெல்லாம் போகிறோம்ல, இதில் யார் யாருன்னே தேட முடியாது. நானும் அதே மாதிரி இருப்பேனே. ஏன் ஒரு நல்ல வேளை தாடி கிடி வந்துட்டு இருக்குது. இப்போ அதுக்கும் போட்டி நாலு பேர் வந்துட்டுக்கிறாங்க. சொர்க்கம் எது சொல்லுங்க? இந்த உலகம் சொர்க்கம். இருப்பது சுகம், இருக்கிற இடம் சொர்க்கம். சுகம்னு ஒருத்தன் சுகமா இருந்தான்னா அந்த இடத்துல என்ன ஆகுறான்? சொர்க்கத்துல தூங்குவான், சொர்க்கத்துல சண்டை போடுவான். பன்னெண்டு கூட சண்டை போட்டிருந்தா சொர்க்கத்துல இருக்கிறான்னு அர்த்தம். எப்பா பொண்டாட்டி கூட சண்டை போட்டா சொர்க்கத்துல இருக்கிறான் எப்பா? எங்க தாத்தா என்னைக்கோ சொல்லிட்டு போகிறாரியா, ஊடுதல் காமத்துக்கு இன்பம் அதற்கு இன்பம் கூடி செம்ம சண்டை போட்டு போய் பாரு, சண்டை வேற மாதிரி நடக்கும். எப்படி இருக்கும்? என்ன ஆயிடுச்சு இப்போ சொர்க்கத்துக்கு என்ன பண்ண? எங்கேருந்து ஆரம்பிச்ச? சனி என்னன்னு ஆரம்பிச்சிருப்பேன். சொர்க்கத்துக்கு வாசல் கீ எதுனா சனியன் தான். இல்லை ஏதோ ஓத்தா மொம்மா இதெல்லாம் வந்து சாவிங்க, சொர்க்கம் திறந்துக்கும். ஓத்தான்னு பேர் திறந்துரும். சொர்க்கத்துக்கு போனோம்னாக்கா அங்கே போய் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, நெஞ்சு நீங்க தான் தாழ் வாழ்கன்னு வச்சுக்க, கதவு மூடிக்கும். எவ்வளோ லூஸ் ஒருத்தன் வந்துக்கிறான் பண்டார கதவு மூடி.
புரியுதா? தட்டுங்கள் திறக்கப்படும் தான் சொன்னாங்க. மந்திரம் சொல்லி என்ன பண்ணல, உடனே நான் உங்களை பாவடி ஆக்குறேன்னு வச்சுக்க போறீங்க. புரிஞ்சிச்சா? சொர்க்கம் எப்படி இருக்கான்? எதை சொன்னாலும் ஒத்துக்கிற இடம் சொர்க்கம். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். நீ நமச்சிவாயம் சொன்னாலும் சரி, ஒத்தா சொன்னாலும் சரி, கதவு திறக்கிற கதவுன்னா ஆயிடான் திறக்கும், அது வேற. அப்போ சொர்க்கத்தில் என்கிட்ட வந்து நீ எதை சொன்னாலும் ஒத்துப்பேன். அவங்ககிட்ட நான் போய் என்ன சொன்னேன்னா மாட்டிப்பேன். போய் கேட்டு கேட்டு போகிற சொர்க்கங்க தான்ட்டு அவள் தான் உன் கதை முடிஞ்சிச்சு. இப்போ டீஷர்ட்டை கண்ணாடி மேலே மாட்டின்னு ஸ்டைலாக வந்துக்கிறேன், நீ எல்லாம் ஆன்மீகவாதி, உங்களுக்கு எப்படி சொர்க்கம் கிடைக்கும்னு கேட்பான். போன ஜென்மத்தில் பண்ண பாவம் தான் உனக்கு கண்ணே தெரிலன்ட்டான் ஒருத்தன். அவன் கதை முடிஞ்சிச்சு. அடுத்த சோறு இல்லாமங்கிறல்ல, எதுக்கு வேலைக்கெல்லாம் போயினுக்கிற தெரிந்தா? பண்ண பாவம். புண்ணியம் பண்ணியிருந்தேனாக்கா ஒன்றுது உதவுது உண்டுன்னு வந்திருப்பேன். சொல்லுவானா சொல்ல மாட்டானே? அதனால அவங்ககிட்ட போய் சொர்க்கம் கேட்டீங்கன்னு வச்சுக்க, அப்போ தான் உனக்கு கிடைக்குது நரகம். என்னென்ன மட்டும்தான் நீங்கள் சொர்க்க நரகத்தை பற்றி பேசணும். வேற யாருக்கு என்ன போய் பொண்டாட்டிக்கிட்ட போய் சொர்க்கம் எதுன்னு கேட்டுறாத, சண்டைக்கு வருவா. அடிங்க ஒருத்தன் நான் இவ்வளோ நாள் நான் உனக்கு நல்லா வச்சு இல்லையான்னு கேட்பா. கேட்பால கேட்க மாட்டேல? கேட்கலாமா பொண்டாட்டிக்கிட்ட போய் சொர்க்கம் எதுடின்ட்டு? போய் சொல்லணும் நம்ம சொர்க்கத்தில் இருக்கிற அப்படின்ட்டு. சண்டை போட கூட கம்முன்னு ஆயிடுவா. அந்த வசந்த சேனா, அந்த இது இப்போ மனோகரா படம், பழைய படம். நான் தான் நாம் இப்போது எங்கே இருக்கிறோம்? அவோ வசந்த சேனா சொல்றான், நாம் சொர்க்கத்தில் இருக்கிறோம். இந்த பையன் பைத்தியம் கேட்டு போய் அப்பாண்ட போய் சொல்லணும், அம்மா பக்கத்து வீட்டு ராஜாவும் சி பக்கத்து வீட்டுக்கார அந்த ஆம்பளையும் சொர்க்கத்தில் இருக்கிறாங்க. நான் ராஜா டென்ஷன் ஆயிடுவார். அதனால நீங்க சொர்க்கத்தில் இருக்கிற வெளியே போய் யாருக்கு என்ன சொன்னீங்கன்னா அவங்க கதை. சிவயோகி கூட சொர்க்கத்துல இருந்துட்டு வந்து அதனால என்ன பண்ணுங்க, சத்சங்கம் நரகன்றங்க. அப்பதான் அவன் சந்தோஷமா இருப்பான். ஐயோ அது மாதிரி ஒரு நரகம் இல்லவே இல்லைன்னீங்கன்னா என்ன ஆயிடுவான்? வா நிம்மதி ஆயிடும். நாங்கெல்லாம் கறி சாப்பிட்டு நரகத்துல இருப்போம், நீங்க எங்க இருக்கிறீங்க? நீங்க சைவம் சாப்பிட்டு நீங்க சொர்க்கத்துல இருக்கிறீங்கன்னு சொல்லுவோம். சில்லுன்னு இருக்கும் அவனுக்கு. அவன் பிரிட்ஜே போட்டுக்க மாட்டான், ஏசி வச்சுக்க மாட்டான். நிறைய பேர் குடியில்னா கொட்டான்னு வச்சுக்கிறானுங்கய்யா. குடியில்ன்றீங்க, பில்டிங் கட்டி வச்சுக்கிறீங்க. இந்த லூசுகளை என்ன பண்ண முடியும்? புரியுதா சொர்க்கம் எதுன்னு? சொர்க்கத்துல இருக்கிறவன் ரொம்ப சாதாரணமா சொல்லுவான், நான் நரகத்துல இருக்கிறேன்ட்டு. ரொம்ப சாதாரணமா எனக்கு ஒரு என் வாழ்க்கையை நரகமா ஆயிடுச்சுன்னுவான். ஏன்? சொர்க்கத்துல தான் இந்த மாதிரிலாம் டைலாக் வரும். சொர்க்கத்துல தான் நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாம் இருக்கும். புரியுதா? நரகத்துல வெறும் பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்கும், எந்த பல்பும் எரியாது.
புரியுதா? எல்லாம் வீஸ் போயிட்டு இருக்காயா? எவனை பேச வச்சு லைட் எரிய வைப்பானா? ஐயோ, நல்ல கேள்விதான் இல்ல? எங்க இருக்கிறப்பா? இவ்வளவு சொன்னாலும் என்ன சொல்றான் இல்லையே, இது யோகக்குடி நரகண்டான்னு சொல்லி குத்தானா இல்லையா? எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் என்ன பண்ண மாட்டாங்க. சிரிக்காம போயிட்டேன்னு வச்சுக்க இந்த இடம் இப்பதான் இது என்ன இடம், வெளியே குருக்குள்ள சொல்லாத, யார்கிட்டயும் சொல்லு நரகத்துல இருக்கிற நிம்மதியா இருப்பான். நீ கட்டி சொர்க்கத்துல இருக்கிறன்ட்டான்னு வச்சுக்க, அப்பயே உன்னை நரகத்துக்கு தள்ள பார்ப்பான். நீ ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டேன்னா தள்ள முடியாது. நீ வெளியே போய் சொல்ற, இந்த மாதிரி சிவயோகி பார்த்தேன், கரிமீன்லாம் எனக்கு குற்ற உணர்வே இல்லாம ஆயிடுச்சு, அதெல்லாம் இல்லை, கடவுளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி போறேன். அவன்லாம் சாமியாரான்னு கேட்பான். உனக்கே சந்தேகம் வரும், எங்க போக ஆரம்பிக்கிற இப்ப நீ? உன்னை எங்க வச்சிருந்தேன் எங்க போக பாக்குற? நான் உன் கதை முடிஞ்சிச்சு, கூப்பிட்டு போயிடுவான். ஆமா, ஏதோ சீக்கிரத்துல வரணும்னு கூப்பிட்டு போயிட்டான்னா நான் நம்ம அது ஏன் பிரச்சனை கிடையாது. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன பண்ணியிருந்தேன், உன்னை நரகன்னே சொம்மனா சொல்லி சொர்க்கத்துல வச்சிருந்தேன். ஆனா நீ உண்மையாவே எங்க போயிடுவ? ஆமா, அப்புறமா என்ன பண்ணுவேன்னா சோறை போட்டு ஆற விட்டு சாப்பிடுவ. ஆமா, சாதாரணமா சாப்பிட மாட்டேன், முட்டி போட்டுன்னு சாப்பிடுவ. நடக்க மாட்டேன், உருண்டு நிற்ப. ஆமா, அது அது வர ரொம்ப நமக்கே வீடியோ அனுப்புவாங்கய்யா. திருவண்ணாமலையில ஒருத்தர் வந்து ரோட்ல படுத்து உருண்டாராமா, அதை ஒரு அக்கா எனக்கு வீடியோ அனுப்புது. ஐயோ, அந்த கலாவை என்ன சொல்றது, நான் ஒன்றும் செய்ய முடியாது. நினச்சினேன், நல்லா கடவுள் நல்லா காலை குத்து நட்டுறான்னா படுத்து உருள்றான்னா நான் ஒன்றும் செய்ய முடியும்? புரியுதா என்ன சொல்றேன்னு?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.